வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பரான ஒரு கேரட் சாதம் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முதல்ல வந்து கடாயை அடுப்பில் வச்சாச்சு. கடாய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போடுவோம். அடுத்தது சீரகம் போடுவோம். இந்த கேரட் சாதத்துக்கு வந்து சீரகம் போட்டு பண்ணும்போது சாப்பிடும்போது அவ்வளவு அருமையான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் இப்போ கடுகு சீரகமெல்லாம் நல்லா வதங்கட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குவோம். நம்ம ரொம்ப அதிகமாக வதக்கணுமென்று இல்லை, நம்ம முக்கால் பதத்துக்கு வதக்கினா போதும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கேரட் போட்டு இது பண்ண வேண்டியதுதான்.
இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். ஃபுல்லாக வதங்க தேவையில்லை, கொஞ்சமாக வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு அரைப்பதம் நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் துருவி வச்சுருக்க கேரட்டு ஒரு 2 கேரட் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கடாயில் போட்டு வதக்குவோம். கேரட் சாதம் ரொம்பவே நல்லது பசங்களுக்கு. அதுவும் அவங்க விரும்பின மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் காலியாகி வரும். இந்த கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் பசங்க. கேரட் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக அந்த கேரட் வந்து கொஞ்சம் இனிக்கும். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டால் பசங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் மிளகாத்தூள் சால்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பார்த்தீங்களா, இப்போ வந்து கேரட் சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை வந்து இதில் போடுவோம். சாதம் நல்லா வடித்து ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி போடுவோம். சூடோட போட்டால் நாங்கள் இதாயிரும். அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். நம்ம சாப்பாடு குழஞ்சிருந்தாலும் டேஸ்ட் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஆற வச்சுட்டு போட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கேரட் சாதம் வந்து ரெடி ஆயிரும். ஓகே உறவுகளே, கேரட் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் உங்களுடைய பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.